தற்போதைய அண்மை செய்தி, விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ள பள்ளிகள், தேவாலயங்கள், மசூதிகள், கோவில்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, விதிமீறி கட்டிடங்கள் கட்டியுள்ள பள்ளிகள், தேவாலயங்கள், மசூதிகள், கோவில்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தற்போது தெரிவித்திருக்கிறது. சென்னை கொளத்தூரில் செயல்பட்டு வரக்கூடிய தனியார் பள்ளி தரைதளம் மற்றும் முதல் தளத்துக்கு மட்டும் அனுமதி பெற்ற நிலையில் அனுமதி இல்லாமல் தரைதளம் மற்றும் 3 தளங்களை கட்டியுள்ளது. இந்த விதிமீறல் தொடர்பாக பள்ளிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் ஆகியோர் கொண்ட அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது பள்ளி நிர்வாகம் தரப்பில் பள்ளியில் 1500 மாணவர்கள் படித்து வருவதால் கருணை காட்ட வேண்டும் எனவும் சென்னை தியாகராய நகரில் ஏராளமான விதிமீறல் கட்டிடங்கள் உள்ளதாகவும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. தியாகராய நகரில் உள்ள விதிமீறல் கட்டடங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதது அரசினுடைய செயலற்ற தன்மையை காட்டுகிறது என கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் பள்ளிகள், தேவாலயங்கள், மசூதிகள், கோவில்கள் விதிமீறல் செய்தால் அது விதிமீறல் தான் எனவும் இவற்றுக்கு இரக்கம் காட்ட முடியாது எனவும் கூறி வழக்கை தள்ளுபடி செய்திருந்தனர். அதே போல கல்வியாண்டு முடிவடையக்கூடிய 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் வரை பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என மாநகராட்சிக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த அளவுக்கு மட்டுமே எங்களால் இரக்கம் காட்ட முடியும் என்றும் இந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி சிவா.